வணக்கம் நண்பர்களே. வாக்கு சாதுரியம் நிறைஞ்சிருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த அமாவாசை வரைக்குமே உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். மேசராசியில அஸ்வினி, பரணி, கிருத்திகை நட்சத்திரத்தோட முதல் பாதம் அடங்கும். மேசராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் செவ்வாய் பகவான் தான். இது நட்சத்திர மண்டலத்தை தொலைநோக்கு வழியா உத்து பாக்குறப்ப மேசராசிங்கிறது ஆட்டோட வடிவத்தை குறிக்கக்கூடியது. அதே மாதிரி நல்ல தீர்க்கமான ஆயுளும் தெய்வ பக்தியும் கொண்டிருக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. மேசராசின்னு சொல்லப்படுறது காலபுருஷனோட தலையை குறிக்கக்கூடிய ராசி. ராசிகளையே இது முதல் சரராசி. மேசராசிக்கு மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் இதெல்லாம் நட்பாவும், கடகம், விருச்சிகம், மீனம் பகையாவும் இருக்கும். ரிஷபம், கன்னி, மகரம் மாதிரி ராசி உங்களுக்கு சமமா அமையும். மேசராசியில பிறந்தவங்க நல்ல வாக்கு சாதுரியம் நிறைஞ்சவங்களா இருப்பாங்க. அது மட்டும் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் ஒளிவு மரம் இல்லாம மனம் திறந்து பேசக்கூடியவங்க. தன்னிடம் இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் மத்தவங்களுக்கும் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே மாதிரி கவலைகளை உடனுக்குடன் மறந்து போகக்கூடிய ஆற்றல்ங்கிறது உங்ககிட்ட இருக்கும். மேலுமே மேசராசி அன்பர்கள் உங்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி பலன்களை கிடைக்க போகுதுங்கிறத பாக்குறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்களில் நம்ம அடுத்தடுத்த பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமாகவும் ஜோதிட ரீதியா அணுகிறது மூலமா கூட அந்த விஷயங்கள்ல ஒரு தீர்வும் தெளிவும் கிடைக்கும். அந்த வகையில இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். எந்த ஒரு காரியத்தை எடுத்துக்கிட்டாலுமே சரிங்க, இந்த மேசராசிக்காரங்க நேர்மையும் உண்மையும் கொண்டவங்களா இருப்பீங்க. நீங்க கடுமையா உழைக்க தயங்காதவங்களா இருப்பீங்க. அதனால உங்களுக்கு எல்லா நேரமும் வெற்றி கிடைக்கும். நேரத்தோட அருமையை தெரிஞ்சு வச்சுக்கக்கூடியவங்க தான் இந்த மேசராசிக்காரங்க. இந்த மாசம் உங்களுக்கு எதிர்பாராத திருப்பங்கிறது இருக்கும். புதிய நண்பர்களோட சேர்க்கை இருக்கும். திறமையா எதையும் சமாளிப்பீங்க. திட்டமிட்ட காரியம் திட்டமிட்டபடியே நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. பொருள் வரவுங்கிறது உங்களுக்கு இந்த மாதம் இருக்கும். செலவு கூட கட்டுக்குள்ளதான் இருக்கும். தொழில் வியாபாரத்துல உங்களுக்கு இந்த மாதங்கள்ல மேன்மை உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வியாபார போட்டி இருந்தா கூட அது சாதகமான பலன் தான் உங்களுக்கு இந்த மாதத்துல கிடைக்கும். ஆனா வாடிக்கையாளரை நீங்க அனுசரிச்சு போகிறதா இந்த மாசத்துல நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா இந்த மாசம் முன்னேற்றம் காணக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிலுவையில இருக்கக்கூடிய தொகை கூட உங்க கைக்கு வந்து சேரக்கூடிய காலம். சில பேர்த்துக்கு வேலை மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்கும். கணவன் மனைவி உறவுங்கிறது மகிழ்ச்சிகரமா இருக்கக்கூடிய காலகட்டம். குடும்பத்துல மதிப்பு மரியாதை இது எல்லாமே அதிகரிக்கும். அதே மாதிரி தெய்வ நம்பிக்கை கூடும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமா கூட உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. பிள்ளைகளோட நலன்ல அக்கறை காட்டுங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கிறவங்க திறமையா செயல்படுறதால எந்த ஒரு பிரச்சனையில இருந்து சாதகமான முடிவை இந்த மாதங்கள்ல பெற முடியும். அதே மாதிரி இழுபறியா இருந்துட்டு அந்த காரியம் கூட நீங்க எதிர்பார்க்கபடி உங்களுடைய விருப்பப்படி நிறைவேறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு தகுந்த மதிப்பு மரியாதை இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி விருது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தேவையான பண உதவியும் இந்த மாசத்துல மேசராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். கடன் தொல்லையும் குறைய ஆரம்பிக்கும். தொழில் போட்டியும் நீங்கும். அதே மாதிரி அரசியல் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக தான் அமைய போகுது. இருந்தாலுமே நீங்க கூடுதலா உழைக்க வேண்டியதா இருக்கும் இந்த மாசத்துல. மேலிடத்துல இருந்து வந்த கருத்து வேறுபாடு எல்லாமே நீங்கி ஒற்றுமை உண்டாகக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த மாசத்துல ஏற்படலாம். நீங்க எடுத்துட்டு இருக்கிற அரசாங்க வேலை மூலமா நன்மை உங்களுக்கு இந்த மாசத்துல உண்டாகும். அதே மாதிரி மாணவர்களா இருக்கிறவங்க தேர்வு பத்தின பயங்கிறது நீங்கும். கல்வியில முன்னேற்றங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். அதே மாதிரி நட்சத்திர பலன் பாக்குறப்ப அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் கொடுத்த வாக்கை காப்பாத்தி நல்ல மதிப்பு பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது பிரகாசமா இருக்குது. அதே மாதிரி பணவரவும் திருப்திகரமா தான் இருக்கும். மனசுல ஏதாவது ஒரு டென்ஷன் அடிக்கடி உண்டாகலாம். உடல் சோர்வு அப்பப்ப வந்து போகும். முயற்சிகள்ல சாதகமான பலன்கிறது உங்களுக்கு இந்த மாசம் கிடைக்கும். புதிய நபர்களோட அறிமுகம், அவங்களால நன்மை, இது எல்லாமே இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி வீடு வாகனம் தொடர்பான செலவு கொஞ்சம் குறையும். வழக்கு விவகாரங்கள்ல மட்டும் நீங்க கவனமா இருந்துக்கிறது அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு கவனமா இருக்கக்கூடிய விஷயமா சொல்லப்படுது. அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் தொழில் வியாபாரம் தொடர்பா பணிகளை இருந்துட்டு வந்த தடை எல்லாமே இனி படிப்படியா நீங்கும். சாதுரியமா நீங்க பேசுறது மூலமா வியாபார விருத்திங்கிறது இந்த தரவை நீங்க செஞ்சுக்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா அலுவலக பணி தொடர்பான அலைச்சல் கொஞ்சம் இருக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனை வந்து சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து போகிறது மூலமா குடும்ப வாழ்க்கை நன்மை நடைபெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அதிகமா இருக்குது. அதே மாதிரி கார்த்திகை ஒன்னாம் பாதம் உடைங்களுக்கு இந்த மாசம் பிள்ளைகளோட தேவைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்வீங்க. உறவினர்களோட வருகைங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். நீங்க எடுத்துட்டு இருக்கிற காரியத்தை சிறப்பா செஞ்சு முடிப்பீங்க. பண வரவும் எதிர்பார்த்தபடிதான் இருக்கும். அதே மாதிரி சாதுரியமான பேச்சு மூலமா வெற்றிங்கிறது உங்களுக்கு இருக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க பாடங்களை நல்லா கவனிச்சு படிக்கிறதால மத்தவங்களோட மதிப்புக்கு ஆளாகுவீங்க. அதே மாதிரி திறமையான செயல்பாடு மூலமா வெற்றிகள்ங்கிறது உங்களுக்கு இந்த மாசம் குவியும். போட்டிகளும் இந்த மாசம் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி நீங்க செவ்வாய்க்கிழமைகள்ல முருகனுக்கு தீபம் ஏத்தி வழிபட்டு வந்தீங்கன்னா, அதே மாதிரி வயதான தம்பதிகளோட ஆசீர்வாதம் பெற்று வந்தீங்கன்னாவும் எல்லா காரியங்களும் நன்மை உண்டாகும். நீங்க செஞ்சுட்டு இருக்கிற தொழிலும் சிறக்கும். அது மட்டும் இல்லாம இயல்பாவே வேகம் விவேகங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு நிறைஞ்சுதான் இருக்கும். நீங்க எதிர்பார்க்கக்கூடிய உதவிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, உங்க மனசுக்கு தகுந்த மாதிரி திருப்தியா தான் இருக்கும். எதிர்பார்த்த பண உதவிங்கிறது கேட்ட இடத்துலயும் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க வாடிக்கையாளர்களை அனுசரிச்சுட்டு போறதுதான் இந்த காலத்துல நல்லது. உத்தியோகத்துல இருக்கிறவங்களா இருந்தா அலுவலக வேலையா கொஞ்சம் அலைச்சல்ங்கிறது இந்த காலத்துல இருக்கும். புதுசா ஒரு சில பேருக்கு பொறுப்புங்கிறது தேடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துல எப்போதுமே சகஜ நிலை தான் இந்த மாசத்துல இருக்கும். உறவினர்கள் மூலமா நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய காலமும் அமையும். அதே மாதிரி கணவன் மனைவிக்கிடையே இருந்துட்டு வந்த இடைவெளிங்கிறது இனி குறைய ஆரம்பிக்க போகுதுன்னு சொல்லலாம். மத்தவங்களுடைய ஆலோசனை கேட்டு உங்களை நாடி வரக்கூடிய காலம் ரொம்ப தூரத்துல இல்லை. அது எல்லாமே இந்த மாசத்துல நடக்கும். உங்க குடும்பத்தை விட்டு பிரிந்து சென்றவங்க கூட மீண்டும் வந்து சேருவாங்க. அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய மேசராசி அன்பர்களுக்கு மன திருப்தியோட காரியங்களை செஞ்சு சாதகமான பலனை பெறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பயணம் செல்லக்கூடிய வாய்ப்பு அமையலாம். அதே மாதிரி அரசியல்வாதிகள், உங்களுடைய கட்சி தொண்டர்கள், நெருங்கினவங்க மிகப்பெரிய உதவிகளை செஞ்சு பாராட்ட பெறுவீங்க. மேலிடத்துல இருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்தி வரப்போகுதுன்னு சொல்லலாம். கலைத்துறையில இருக்கிறவங்க படிப்படியான வளர்ச்சி இந்த மாசத்துல பார்க்க முடியும். வருமானங்கிறது நல்லாவே இருக்குது. அதே மாதிரி ரசிகர்களுக்கு இடையே கூட கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படலாம். சக கலைஞர்களால உங்களுக்கு நன்மைங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். புதுசா வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட இந்த மாசத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில மேன்மை அடையணும்னா கூடுதல் கவனத்தோட நீங்க படிச்சுட்டு வர்றது தான் அவசியம். அதே மாதிரி விளையாட்டுல போய் நீங்க கவனமா விளையாட பாருங்க. நட்சத்திர பலனா அஸ்வினி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் கடன் பிரச்சனை தொல்லை தராம இருக்கும். எதிர்பார்த்த பண வசதியும் கிடைக்கும். உங்களுடைய செயலுக்கு இது வரைக்கும் இருந்துட்டு வந்த எதிர்ப்பு நீங்க கூடிய காலகட்டம். வழக்கு விவகாரங்கள்ல சாதகமான போக்கு தான் நிலவு போகுதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி பரணி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தொழில் வியாபாரங்கிறது நல்லா தான் இருக்குது. எதிர்பார்த்த பணவரவு இருந்தாலுமே வியாபாரம் தொடர்பா அடுத்தடுத்து கொஞ்சம் செலவு இருக்கும். இந்த விஷயத்துல மட்டும் கவனமா இருந்துக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் சேமிக்கிற பழக்கத்தை எப்போதும் ஊக்குவிக்க பாருங்க. அதே மாதிரி போட்டிகள்லாம் இல்லாம தொல்லை தராம இருப்பாங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பணிச்சுங்கிறது இந்த மாசத்துல குறைஞ்சுதான் இருக்கும். அதே மாதிரி கார்த்திகை ஒன்னாம் பாத உடையவங்களுக்கு இந்த மாசம் வேலையில திறமையில பாராட்டுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட இருந்துட்டு வந்த ஏதாவது நோய், அதே மாதிரி மனக்குழப்பம், இது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி உங்களுடைய நலன்ல அக்கறை காட்ட பாருங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடு ஏற்படலாங்கிறதால நீங்க எச்சரிக்கையா இருக்கிறதும் பேச்சில் கவனமா இருந்துக்கிறது நல்லது. அதே மாதிரி நீங்க முருகனுக்கு பால் பாயாசம் நிவேதனை செஞ்சு வழிபட்டு வந்தீங்கன்னா பல நாட்களா இழுபறியா இருந்துட்டு இருந்த காரியம் கூட வெற்றிகரமா முடியக்கூடிய வாய்ப்பும், அதே மாதிரி மனசுல உறுத்திக்கிட்டு இருந்த கவலையும் நீங்கும். மேசராசி அன்பர்கள் மேலுமே உங்களுக்கு எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறது பாக்குறப்ப மாசத்தோட தொடக்கத்திலேயே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்கள் நண்பர்களோட அதிக நேரம் செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நீங்க ரொம்ப புத்துணர்ச்சியோடையும் உற்சாகத்தோடையும் இருக்கக்கூடிய சூழ்நிலைங்கிறது இந்த மாசத்துல அமையும். அதே மாதிரி செலவுங்கிறது கொஞ்சம் அதிகம். அரசாங்க பதவியில் இருக்கிறவங்களுக்கு மற்றவங்களோட உதவிங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குறதுக்கு இது நல்ல மாசம்தான். அதை பயன்படுத்திக்க பாருங்க. உங்க இலக்கை அடையணும்னா சக குடும்பத்தினரோட ஆதரவுங்கிறது வேணும். அதே மாதிரி உங்களோட புதுமையான யோசனை, தொழில் வளர்ச்சி இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். சக ஊழியர்களோட நல்ல பேருங்கிறது எடுப்பீங்க. மொத்தத்துல மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பலவிதமான மாற்றங்களையும் பலவிதமான முயற்சிகளும் நீங்க இந்த மாசத்துல செய்யலாம். உயர்வுங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். இயல்பாவே மேசராசிங்கிறது மேடான ராசினும் இந்த ராசியில பிறந்தவங்க மேன்மையான அந்தஸ்தோடையும் கீர்த்தி, செல்வாக்கு, சுகம் இது எல்லாமே பெற்றிருக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. அதே மாதிரி பொதுவான சாஸ்திரத்துல இதே தான் சொல்லப்பட்டிருக்குது. மேசராசிக்காரங்களுக்கு வாக்கு வன்மை, கூடவே கோபகுணம், முரட்டு சுபாவம், கம்பீரமான தோற்றம், தெய்வீக வழிபாடு, சாஸ்திர ஆச்சார அனுஷ்டம் இது எல்லாமே கூடி இருக்கக்கூடியவங்களா நிரம்பக்கூடியவங்களா தான் உங்க வாழ்க்கையில இருப்பீங்க. கல்வியிலையும் திறன் பெற்று இருப்பீங்க. செவ்வாய் பலத்தை அதிகரிக்கணும்னா நீங்க செல்வ வளம் பெருகணும்னா தொடர்ந்து நீங்க சிவபெருமானை வணங்கிட்டு வரதான் நல்லது. சிவனை வணங்கணும்னா முருகனோட ஆசி கிடைக்கணும். அதனால பழனியில இருக்கக்கூடிய திரு ஆவினன்குடி குழந்தை வேலப்பர் கோவில்ல இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயாரையும் நீங்க தொடர்ந்து வழிபட்டு வரதால உங்க வாழ்க்கை முழுவதும் சிறப்பான பலனை உங்களால பெற முடியும்.
மொத்தத்துல மேசராசி அன்பர்களுக்கு மாசத்தோட தொடக்கத்திலேயே ராசியிலிருந்து குரு விலகுறாரு. இதனால வியாபாரத்தை விரிவுபடுத்த வாய்ப்பு இருக்குது. வெளியூர், வெளிநாடு இந்த மாதிரி எல்லாம் போக விரும்புனீங்கன்னா இது சாதகமான மாசம்னு நினைக்கலாம். வேலை விஷயத்துல அதிர்ஷ்டம் நிறைஞ்சதா தான் இருக்கும். உங்களுடைய முன்னேற்றங்கிறது திருப்திகரமா இருக்கக்கூடிய மாதமா அமையும். உங்களுக்கு புகழ், விளம்பரம் இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். பணியிலையும் சரி குடும்பத்திலையும் சரி பொறுப்புகள்ங்கிறது நிறைவேற்ற முடியக்கூடிய காலமா அமையும். அதே மாதிரி நீங்க இந்த வாழ்க்கை முழுவதும் வெற்றி வாய்ப்புகள்ங்கிறது இந்த மாசம் முழுவதுமே இருக்கும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த அமாவாசை வரைக்குமே எந்த மாதிரி பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.